Hi friends, welcome to our channel. நான் தான் உங்கள் Prem Shanthi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, கோயில் கூடன்னு சொல்லியிருந்தோம். கோயில் கொடைக்கு வந்து ட்ரெஸ்ஸு ஷாப்பிங் போயிருந்தோம். அதில் என்னென்ன ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து கோயில் கொடைக்கு நாங்கள் எடுத்திருக்கோம், அந்த விளாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உனக்காக வாழ நினைக்கிறேன்,
உசுரோட வாசம் பிடிக்கிறேன்,
உசுரோட வாசம் பிடிக்கிறேன்,
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
புடவ மடிக்கையில் உன்னைத்தான் மடிக்கிறேன். ஒரு நூறு வருஷம் பேச நினைச்சு தோளில் தூங்கிடுவேன். உனக்காக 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 வாழ.
ஃபஸ்ட்டு வந்து யாரோட ட்ரெஸ்ஸை பார்க்க போகிறோம்னா, நிஷந்தோட ட்ரெஸ்ஸோட தான் ட்ரெஸ்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுதான் நிஷந்தோட ட்ரெஸ்ஸு. பேண்ட்டு இந்த மாதிரி பேண்ட்டு தான் மாடல் இப்போ அவனுக்கு பிடிச்சிருக்கான். சைடில் பையெல்லாம் வச்சு இதுதான் அவனுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுதான் நல்லா இருக்குதான். அப்புறம் இதுக்கு வந்து ஷே ரெண்டு பேண்ட் எடுத்திருந்து, ரெண்டு பேண்ட்டு, அப்புறம் அதுக்கு ரெண்டு ஷர்ட்டு. இந்த ரெண்டு பேண்ட்டுக்கும் ரெண்டு ஷர்ட்டு. பின்னாடி the boys dress எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா இன்னொரு ஷர்ட்டு, இன்னொரு ஷர்ட் என்னன்னா ரோஸ் ரோஸ் கலர். அப்புறம் என்னோட ட்ரெஸ் என்ன, இது ஆன்லைனில் எடுத்தேன், மீஷோ ஷாப்பிங். இப்படி இருக்குது. குவாலிட்டி ஆனால் சூப்பராக இருக்குது. கீழே டிசைன், கீழே கீழே வந்து பூ டிசைன், அப்புறம் மேலே வந்து நெக்கில் மட்டும் டிசைன், நெக்கில் மட்டும் இந்த இடத்துல டிசைன். நல்லா இருக்கா? அப்புறம் என்னென்ன விளாக்லாம் போடலாம்னு சொல்லிட்டு ஐடியா ஒன்றும் ஒழுங்காக தெரியல.
கை டிசைன்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இனி அடுத்து பாப்பாவோட ட்ரெஸ் என்னன்னு பார்ப்போம். இதுதான் பாப்பாவோட ட்ரெஸ். எப்படி இருக்குது? இதுதான் அப்புறம் இன்னொன்று பாப்பாவுக்கு இன்னொன்று. இது வந்து பாப்பாவுக்கு வந்து ஆன்லைனில் தான் எடுத்தேன் இந்த ட்ரெஸ்ஸு. குவாலிட்டி ஆனால் சூப்பராக இருக்குது. என்ன அது பார்த்துட்டே இருக்கேன். ம் இதுதான் இதுதான் பாப்பாவோட ட்ரெஸ். எப்படி இருக்கு? அப்புறமா இதில் என்ன ஸ்பெஷல்னா, ட்ரெஸ் கலெக்ஷனில் என்ன ஸ்பெஷல்னா, எனக்கும் பாப் இது என்னோட ட்ரெஸ், எனக்கும் பாப்பாவுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எப்படி இருக்கு? இது என்னோட ட்ரெஸ்ஸு, அவளுக்கு இது பாப்பா ட்ரெஸ். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கோயில் கொடைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் கோயில் கொடைக்கு ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. அப்புறமா நம்ம கோயில் கொடை விளாக்லாம் பார்ப்போம். கோயில் கொடையில் என்னென்ன நடக்கு, இவங்க கோயில் கொடையில் என்னென்ன அலப்பறெல்லாம் பண்ண போகிறாங்க எல்லாம் பார்க்கணும். அப்புறம் இதான் நிஷந்தோட புது ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூல் லீவ் விட்டாச்சலா, அதனால் சரி எனக்கு இப்போ தான் ஹேர் ஸ்டைல் வெட்டணும்னா அதனால சரி லீவ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடி இப்படி வெட்டி விட்டாச்சு. எப்படி இருக்கு? நல்லா இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய் பாய் சொல்லுங்கள்.